எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த கொஷினை பற்றி தான் நான் வந்து பார்க்க போகிறோம். என்னடா இது எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 3 months ஆயிடுச்சு. 3 months ஆனதுக்கப்புறமும் இவன் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து திருப்பி வந்து போடுறானே அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. பட் உண்மையை வந்து ப்ரூஃப் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த கொஷினுக்கு TNPSC mark கொடுக்குது இல்லை கொடுக்கல அது ரெண்டாவது பட்சம். கொடுக்காம போனாலும் வந்து ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்த கொஷின் வந்து உண்மையை நிரூபிக்கணும் இல்லையா, அதுக்காக தான். பாலிட்டியில் நிறைய பேர் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம இந்தியா அப்படின்றது வந்து ஒரு சமய சார்பற்ற நாடு. அரசும் கவர்மெண்ட் கூட ஒரு மதத்தை, ஒரு குறிப்பிட்ட மதத்தை வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் ஆதரவு கொடுத்து மற்ற மதத்தை வந்து இது பண்ணக்கூடாது. ஸோ எல்லா மதத்துக்குமே வந்து அவங்க வந்து ஒரு சமய சார்பற்றதாக இருக்கணும். எல்லா மதமுமே சம்மதம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கவர்மெண்ட் இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க கொஷின் எடுத்தவங்களும் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க தான். அந்த கொஷின் எடுத்தவங்க எப்படி ஒரு குறிப்பிட்ட மதத்தில் போயிட்டு வந்து எடுத்திருப்பாங்க, ஒரு பைபிளில் போய் எடுத்திருப்பாங்க? நிறைய பேர் சொல்கிற விஷயங்களுக்காக இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்கும் தெரியும், 28வது கொஷின் ஒரு கான்ட்ரவர்சியலான கொஷின், கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. நிறைய பேர் அருளப்பன், நிறைய பேர் யோவான்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அருளப்பன் யாருன்னு போட்டிருப்பாங்கன்னா இந்த குறிப்பிட்ட மதத்தில் இருக்கிறவங்க வந்து போட்டிருப்பாங்க. யோவான்னு சொல்லிட்டு போட்டவங்க இந்த மதத்தில் இல்லாதவங்க, இல்லை வந்து இந்த மதத்தை பற்றி தெரியாதவங்க வந்து இந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போது இன்னொரு விஷயம் உங்களுக்கு காட்டணும். இந்த புனித யோவான் அல்லது புனித அருளப்பர், ஃபஸ்ட்டு அவரை அருளப்பன் அப்படின்றது வந்து குறிப்பிடுறது தப்பு. ஸ்கூல் புக்கில் வந்து எடுத்தவங்களை அந்த அந்த ஸ்கூல் புக்கை எடுத்தவங்களை வந்து தான் தப்பு சொல்லணும். அவங்களுக்கு தான் வந்து பனிஷ்மெண்ட்டே கொடுக்கணும். ஏன் அப்படின்னா தமிழில் வந்து ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் சில சில வார்த்தைகள் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். ஒன்று அது ரெஸ்பெக்டான வேர்டாக இருக்கும், இல்லைனா ரெஸ்பெக்ட் இல்லாத வேர்டாக இருக்கும். அதே மாதிரி தான் தமிழ்லையும். இப்போ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக கேட்டால் அது ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாத, ஒரு மரியாதை இல்லாத வார்த்தை. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் அது மரியாதை உள்ள வார்த்தை. அதே மாதிரி தான் தமிழில் கடைசியில் இன்னுன்னு முடியும் போது இப்போது அவன் இவன் அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அது மரியாதை இல்லாமல் சொல்கிற மாதிரி இருக்கும். பட் அருளப்பன் அப்படின்னும் போது அதுவுமே மரியாதை இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது இவர் வந்து எவ்வளவோ காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் இல்லையா? அப்போது அருளப்பர் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து குறிப்பிடுறாங்க. அருளப்பர்னு குறிப்பிட்டா அப்போ ஸ்கூல் புக்லேயும் வந்து அருளப்பர்னு தானே மென்ஷன் ஆயிருக்கணும். மரியாதையே இல்லாமல் அருளப்பன்னு சொல்லிட்டு யார் அந்த புக்கில் வந்து எடுத்தாங்களோ அவங்கள தான் வந்து மிஸ்டேக் வந்து சொல்லணும் ஃபஸ்ட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, புனித அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து சேர்த்துருக்கணும். புனித அருளப்பர் அப்படின்றது தான் வந்து கரெக்டு. திருமுழுக்கு யோவான் எப்படி திருமுழுக்கு யோவான்னு சொல்கிறோமோ அதே மாதிரி புனித அருளப்பர் அப்படின்னு தான் வந்து கொடுக்கணும். அதுவும் ரெண்டாவது தப்பு. அடுத்ததா நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, யோவான் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் இருந்தாங்க. திருமுழுக்கு யோவான் ஒருத்தர், சீடர் யோவான் ஒருத்தர். திருமுழுக்கு யோவான் தான் இயேசுவுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அவர் வந்து ஞானஸ்தானம் கொடுத்துருக்கிறாரு. அவர் பணி வந்து ஞானஸ்தானம் கொடுக்கறது தான். அதனால தான் யோவான் ஞானஸ்தானம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா திருமுழுக்கு யோவான்னு சொல்லுவாங்க, அவரை புனித யோவான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இயேசுவுக்கு பின்னாடி வாழ்ந்தவர் அவருக்கு சீடராக இருந்தவர் இன்னொரு யோவான், அதனால் அவர் வந்து சீடர் யோவான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? ஆக்சுவலி அதுவுமே வந்து என்ன சொல்கிறது, வெறும் 2 யோவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, அதுவே ராங் தான். யோவான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. யோவான்லேயே நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க அந்த காலத்தில், இவர் வாழ்ந்த காலத்துலேயுமே. அப்போது இது வந்து இப்போ நான் சர்ச் பண்ணது, இப்போ நான் சர்ச் பண்ணி தெரிஞ்ச விஷயங்கள் இது. இது அந்த மதத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். அந்த மதத்தில் இல்லாதவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் எப்படி தெரியும்? ஓகேங்க, ஒன்றும் இல்லை. ஸ்கூல் புக்கில் இருந்து தானே கேட்பாங்க நம்மளுக்கு. இப்போ சேலஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்கூல் புக்கை வச்சு தான் சேலஞ்ச் பண்ண முடியும்னு சொல்கிறீங்க இல்லையா? சரி, ஓகே, நான் கேட்குறேன், நியாயமாக நீங்கள் பதில் சொல்லுங்கள், அது மட்டும் போதும். இந்த கொஷினுக்கு வந்து மார்க் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கெஞ்சலை. மார்க் கொடுக்கறது கொடுக்காதது அவங்களோட ரெண்டாவது விஷயம். பட் இதுக்கு ஒரு நியாயமான ஒரு பதில் வேணும் இல்லையா? அதுக்காக நான் கேட்குறேன். யோவான் அப்படின்னு ஸ்கூல் புக்கில் எத்தனை யோவான் இருக்கிறாங்க அது மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஏதாவது யோவான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரூஃப் மட்டும் எடுத்து காட்டிடுங்க, நான் ஓகே சொல்லிக்கிறேன். ஆமாம், நாங்கள் தான் தப்பாக பண்ணிட்டோம், நாங்கள் தான் மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேன். 2 யோவான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது இருக்கா? ஓகே, திருமுழுக்கு யோவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க இல்லையா? திருமுழுக்கு அப்படின்ற அந்த வார்த்தை இல்லாததுனால இது வந்து தப்பாக போயிடுமா? அப்போ இதில் புனித ஸ்கூல் புக்கில் வந்து மரியாதையே இல்லாமல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதை மட்டும் எப்படி அக்செப்ட் வந்து பண்ணிக்க முடியும்? அருளப்பன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து அக்செப்ட் வந்து பண்ணிக்க முடியும்? அது ஒரு மரியாதையே இல்லாத மாதிரி இருக்குது பேர். அருளப்பர் அப்படின்னும் போது அவருக்கு வந்து ஒரு மரியாதை, ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்குது இல்லையா? ஸோ அதுக்காக கேட்குறேன், ஸ்கூல் புக்கில் எங்கேயாவது 2 யோவான் இருக்கிறாங்க பாருங்கள், இதுதான் ரெண்டு யோவான், சீடர் இன்னொரு யோவான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள், பைபிளை தாண்டி. அதுக்காக கேட்குறேன். இப்போ பைபிள்லேயே ஒரு ப்ரூஃப் வந்து காட்டுறேன். இது வந்து பிப்ளியோகிராஃபி. அதில் வந்து மகா சர்ச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. I don't know, இது வந்து இந்த புக் பற்றிலாம் எனக்கு வந்து அவ்வளோவா தெரியாது. பட் வந்து சொல்கிறேன், இது நான் நெட்டில் சர்ச் பண்ணேன். இதில் வந்து இந்த மாதிரியான நிறைய உபதேசங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருக்குறாங்க. இதில் இந்த மகா சர்ச்சையில் வந்து பார்த்திங்கன்னா அத்தியாயம் 4, அத்தியாயம் 4ல் கிறிஸ்துவின் முதல் வருகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த முதல் வருகையில் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, பைபிளில் வந்து அப்படி அப்படி அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 யோவான் இருக்கிறாங்க அப்படின்னு. அதுக்காக இங்கே வந்து நான் காட்டுறதுக்காக விரும்புகிறேன். இங்கே இருக்குது இந்த லைனில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் யோவான் தனித்திருந்து எளிய வாழ்க்கையை, யோவான் இங்கே இந்த வார்த்தை படிங்க. யோவான் தனித்திருந்து எளிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே தனது ஊழியத்தை செய்து வந்தார். இயேசுவின் முதல் வருகையை அறிவித்தவர் என்ற பெயரை யோவான் பெற்றிருந்தும். அப்போ இந்த புக்கு வந்து பொய் சொல்லுதா? இந்த பிப்ளியோகிராஃபி வந்து பொய் சொல்லுதா? இயேசுவின் முதல் வருகையை அறிவித்தவர் என்ற பெயரை யோவான் பெற்றிருந்தும், யோவான் தான் சொல்கிறாங்க, not Arulappar. Arulappar அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் ஆகலையே. நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா யோவான் இது அருளப்பர் தான் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு, பைபிளில் அருளப்பர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் ஆயிருக்கா? பிபிலியோகிராஃபிலே கூட இயேசுவின் முதல் வருகையை அறிவித்தவர் என்ற பெயரை யோவான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் நம்ம எங்கே போய் கண்டுபிடிக்கிறது, திருமுழுக்கு யோவானா இல்லை எந்த யோவான்னு சொல்லிட்டு?
ஸோ யோவான்னு நிறைய பேர் இருந்திருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். இதுக்கு வந்து ஒரு பதில், நியாயமான பதில் வந்து கிடைக்கணும். அந்த மதத்தில் இருக்கிறவங்களுமே வந்து சொல்லுங்கள், இல்லைங்க எங்கள் மதத்தில் வந்து இப்படி தான் இருக்குது, யோவான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால் யோவான்லாம் வராது, அருளப்பன் தான் கரெக்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா அருளப்பனுக்கு மரியாதையே, சரி அருளப்பருக்கு மரியாதையே இல்லாமல் அருளப்பன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய மிஸ்டேக், ஒரு பெரிய ப்ராப்ளமான ஒரு கொஷின். ஸோ அப்போ அந்த கொஷின் வந்து எடுத்தவங்களும் தப்பு, ஸ்கூல் புக்கில் பிரிண்ட் ஆகிருக்கிறதும் தப்பு. அப்போ நீங்கள் இது நான் ப்ரூஃப் நேரடியாக உங்களுக்கு ப்ரூஃபே காட்டிட்டேன். இந்த இது போதும். இயேசுவின் முதல் வருகை அறிவித்தவர் என்ற பெயரை யோவான் பெற்றிருந்தும், இதில் எங்கெங்க திருமுழுக்குன்னு கொடுத்துருக்குறாங்க, இல்லை புனிதன்னு கொடுத்துருக்காங்க, இல்லை யோவான் ஞானஸ்தானன்னு கொடுத்துருக்குறாங்க, எங்கே கொடுத்துருக்குறாங்க? இது நானாக எடிட் பண்ண புக்கு கிடையாது. இது கூகுள்லேயே நான் சர்ச் பண்ணது. பிப்ளியோகிராஃபி அப்படின்ற ஒரு புக்கு, அத்தியாயம் 4ன்னு கொடுத்துருக்குறாங்க, கிறிஸ்துவின் முதல் வருகை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு முன்னாடி, இதை ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களே வந்து யோசிங்க. அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் கிடச்சிரும், அதனால நம்ம இதை விடக்கூடாது அப்படின்னு நினைக்காம ஒரு மனசாட்சி படி வந்து யோசிங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அவங்களுக்கு மார்க்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, அவங்க நம்மளை விட ஒரு மார்க்கு கொஸ்டின் இன்க்ரீஸ் ஆகி போயிடுவாங்க, அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. இது வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டு அப்படின்னு தான் இருக்குது, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். இந்த வீடியோ யார் மனசையும் வந்து புண்படுத்துறதுக்காக நான் போட கிடையாது. உண்மையை வந்து ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. யாரோட மனசையாவது நான் காயப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. Thank you.